சமீபத்தில் சசிகுமார் மற்றும் சிம்ரன், யோகி பாபு இவங்க நடிப்பில் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு திரைப்படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படத்துக்காக செலவு பண்ண பணத்தை விட நாலு மடங்கு அஞ்சு மடங்கு லாபம் எடுத்துட்டதாக சொல்லி முன்னணி இணையதளங்கள் பலதுலேயும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. இதில் நடித்த ஒவ்வொரு கதாபாத்திரமும் நம்ம மனசில் நிற்கிற அளவுக்கு ஒவ்வொரு கதாபாத்திரமுமே அருமையாக எடுத்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். படம் பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக அது தெரிஞ்சிருக்கும். சரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் சசிகுமார் அவரோட மகனாக நடிச்சிருந்த nithushan அவரோட நிஜ வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத குறித்த தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த படத்தில் சசிகுமார் அவரோட மூத்த மகனாக nithushan கதாபாத்திரத்தில் நடித்தவரோட நிஜ பெயர் mithun ஜெய்சங்கர். நிறைய பேர் இவரோட முதல் படமே இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த ஆவேசம் படத்தில் இவர் நடிச்சிருக்காரு. இவரோட ஹாபீஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறையா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது, வெப் சீரிஸ், படங்கள் பார்க்குறதுல இவருக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதே மாதிரி நண்பர்களோட நேரத்தை செலவிட இவருக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஸோ அது குறித்த தருணங்களை எல்லாம் அவரே ஷேர் பண்ணியிருந்தார். படத்தில் ரொம்ப அமைதியான ஒரு கேரக்டரில் இவர் நடிச்சிருந்தாலும் நிஜத்தில் நல்லா ஒரு ஸ்டைலிஷான நபர் தான் இவர். இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். சமீபத்தில் இவர் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களையும் சந்திச்சிருக்காரு. அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. கிரேட்ஃபுல் அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட பார்த்தீங்கன்னா mithun அவர்களே பதிவிட்டிருந்தார் ரொம்பவும் மகிழ்ச்சியாக. கூடிய விரைவிலேயே ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாலும் நடிக்கலாம். ஆரம்பத்தில் கம்மியாக இருந்த இவரோட சோஷியல் மீடியா பக்கம் டூரிஸ்ட் ஃபேமிலி ஹிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இவரை ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதாயிரம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் டூரிஸ்ட் ஃபேமிலி படம் பார்த்துருந்தீங்கன்னா அதில் மிதுனோட நடிப்பு எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சதா என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ஒரு நன்றிகள்.